மறையானை மாசிலா புன்சடை மல்கு வெண்பிறையானை பெண்ணோடு ஆணாகிய பெம்மானை இறையானை ஏர்கொல் கச்சித் திரு ஏகம்பத்து உறைவானை அல்லது உள்காது எனது உள்ளமே. ஓம் நம சிவாய. Aalayam Selveer சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம் வாழ்நாளில் ஒரு முறையேனும் சென்று தரிசிக்க வேண்டிய முக்கியமான ஒரு திருக்கோவில் ஒன்றை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அப்படிப்பட்ட திருக்கோவில் எது என்று யோசிக்கின்றீர்களா? பஞ்சபூத ஸ்தலங்களில் மண் ஸ்தலமாக விளங்கும் உலக பிரசித்தி பெற்ற காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் திருக்கோயில்தான் அது. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த கோவிலின் தல வரலாறு, கோவிலின் அமைப்பு, வேண்டுதல்கள், வழித்தடம் மற்றும் கோவில் திறக்கும் நேரம் பற்றி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். இது ஒரு பெரிய பதிவு, ஆனால் அனைவரும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு. எனவே இந்த பதிவை அனைவரும் பார்த்து மற்றவர்களுடன் பகிருமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். முதலில் தலபுராணத்தை பார்க்கலாம். ஒருமுறை கைலாயத்தில் சிவபெருமான் யோகத்தில் இருந்தபோது அம்பாள் அவரது இரண்டு கண்களையும் விளையாட்டாக தன் கைகளால் மூடினாள். இதனால் கிரகங்கள் இயங்கவில்லை, சூரியனும் உதிக்கவில்லை, உலகம் இருண்டு இயக்கம் நின்றது. தவறு செய்துவிட்டதை உணர்ந்த அம்பாள் சிவனிடம் தன்னை மன்னிக்கும்படி வேண்டினாள். அவரோ செய்த தவறுக்கு தண்டனை அனுபவித்தே ஆக வேண்டும், எனவே பூலோகத்தில் கம்பா நதிக்கரையில் கச்சியம்பதிக்குச் சென்று தன்னை எண்ணி தவம் செய்து வழிபட விமோசனம் கிடைக்கும் என்றார். இங்கு வந்த அம்பாள் ஒரு மாமரத்தின் அடியில் மணலால் லிங்கத்தை பிடித்து வைத்து பஞ்ச அக்னியின் மத்தியில் நின்றபடி தவம் செய்தாள். அவளது தவத்தை சோதிக்க எண்ணிய சிவன் தன் தலையில் சூடிக்கொண்டிருக்கும் கங்கையை பூமியில் ஓடவிட்டார். கங்கை வெள்ளமாக பாய்ந்து வர தான் பிடித்து வைத்த லிங்கம் கரைந்துவிடும் என அஞ்சிய அம்பாள் லிங்கத்தை மார்போடு அணைத்து கொண்டு காத்தாள். அம்பாளின் பக்தியில் மகிழ்ந்த சிவன் அவளுக்கு காட்சி தந்து பாவத்தை மன்னித்தருளி திருமணமும் செய்து கொண்டார். இறைவன் லிங்கத் திருமேனி குழைந்து வலைத்தழும்பும் முளைத்தழும்பும் தோன்ற காட்சியருளினார் என்பதால் சுவாமிக்கு தழுவக் குழைந்த நாதர் என்ற பெயரும் இருக்கின்றது. அடுத்து இந்த பிரம்மாண்டமான அழகிய திருக்கோவிலின் அமைப்பை பற்றி பார்க்கலாம். காஞ்சி மாநகருக்கு நாம் செல்லும்போது நெடுந்தொலைவிலிருந்தே முதலில் நாம் காண்பது ஏகாம்பரநாதர் கோவிலின் ராஜகோபுரம்தான். இக்கோபுரத்தை எவன் வணங்குகின்றானோ அவன் பாவத்திலிருந்து நீங்குகின்றான் என்பது காஞ்சி மக்களது அசைக்க முடியாத நம்பிக்கை. ஏகாம்பரநாதர் கோவிலின் தென்திசை கோபுரமே இக்கோவிலின் ராஜகோபுரமாக விளங்குகிறது. உயர்ந்த ராஜகோபுரம் ஒன்பது நிலைகளுடன் கம்பீரமாக காட்சி தருகின்றது. நகரின் அமைப்பை நோக்கி இவ்வாறு இக்கோபுரம் கட்டப்பட்டிருக்கலாம் என எண்ணப்படுகிறது.
ராஜகோபுரத்திற்கு எதிரில் இரண்டு மண்டபங்கள் உள்ளன. முதலில் உள்ளது பதினாறு கால் மண்டபம், இரண்டாவதாக உள்ளது நான்கு கால் மண்டபம். முதலில் ராஜகோபுரத்தின் நுழைவாயிலின் வலப்பக்கம் உள்ள விநாயகரை வணங்க வேண்டும். பின்னர் வணங்கியதும் ராஜகோபுரத்தின் வாயில் வழியாக கோவிலுக்குள் செல்ல வேண்டும். ராஜகோபுரத்திற்கு பக்கத்தில் மேற்கே ஒரு நந்தவனம் உள்ளது. இந்த நந்தவனத்திற்கு நடராசர் நந்தவனம் என்று பெயர். இதில் ஏகாம்பரநாதருக்கு வேண்டிய மலர்கள் வளர்க்கப்படுகின்றன. நந்தவனத்தை அடுத்து கம்பை தீர்த்தம் உள்ளது. இத்தீர்த்தம் ஆயிரங்கால் மண்டபத்திற்கு செல்லும் வழியில் உள்ளது. தற்சமயம் இது குளமாக காட்சியளிக்கிறது. கம்பை தீர்த்தத்திற்கு மேற்கில் கோவிலின் ராஜகோபுரத்தை அடுத்த உட்திருச்சுற்றின் இடப்பக்கம் ஆயிரங்கால் மண்டபம் உள்ளது. பிற்கால சோழர் காலத்தில் கட்டப்பட்ட நூற்றுக்கால் மண்டபம்தான் விஜயநகர அரசர்கள் காலத்தில் ஆயிரங்கால் மண்டபமாக மாற்றப்பட்டு விட்டது. இறைவனுக்கும் இறைவிக்கும் திருமணம் ஆண்டுதோறும் பங்குனி மாதத்தில் உத்திர நட்சத்திரத்தில் ஆயிரங்கால் மண்டபத்தில்தான் சிறப்பாக நடைபெறும். இம்மண்டபத்தின் வடக்கில் பல்லவ கோபுரம் உள்ளது. இக்கோபுரம் பல்லவ மன்னர்களால் கட்டப்பட்டதால் பல்லவ கோபுரம் என பெயர் பெற்றிருக்கின்றது. இக்கோபுரத்தின் வலப்பக்கத்தில் விகட சக்கர விநாயகரும் இடப்பக்கத்தில் சுப்பிரமணியரும் உள்ளனர். விகட சக்கர விநாயகரை வணங்கியதும் பல்லவ கோபுரத்தின் வாயில் வழியாகவே வந்தால் தெற்கு திருச்சுற்றில் ஸ்ரீ மகாவிஷ்ணு பூஜித்த விண்டுவீச்சுரம் இருப்பதை காணலாம். இத்தலத்தை விஷ்ணுவேஸ்வரர் மண்டபம் என்பர். இம்மண்டபத்தில் உள்ள மூர்த்தியை சத்தியநாதர் என்றும் அழைப்பர். சத்தியநாதரை வணங்கியதும் வலப்பக்கமாக சிறிது தூரம் வந்ததும் வள்ளல் பச்சையப்பர் கட்டிய திருமண மண்டபத்தை காணலாம். இதை கடந்ததும் வடதிசையில் சிவகங்கை தீர்த்தம் இருக்கிறது. இது விஜயநகர அரசர்களால் உருவாக்கப்பட்டதாக கருதப்படுகிறது. பலிபீடம் மற்றும் நந்தியை வணங்கிய பின்னர் உள்ளே செல்லும்போது கோவிலின் நுழைவாயிலுக்கு இடப்பக்கத்தில் கரிகால் சோழனின் உருவச் சிலையை காணலாம். திருக்கோவிலின் முகப்பு வாயிலில் எட்டு அடி உயரமுள்ள துவாரபாலகர்கள் மிகவும் எழிலுடன் காட்சி தருகின்றனர். கோவிலின் உள்ளே நுழைந்ததும் இடப்பக்கத்தில் பவித்திர மண்டபம் உள்ளது. கோவிலின் உள் நுழைவாயிலின் வலப்பக்கத்தில் வாகன மண்டபம் உள்ளது. கோவிலில் முதல் திருச்சுற்றின் முதலில் அடியவர் மூவர் உள்ளனர். திருக்குறிப்பு தொண்ட நாயனார், சாக்கிய நாயனார், ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் ஆகிய மூவருமே அடியவர் மூவர் என்று அமைக்கப்பட்டிருக்கின்றனர். இவர்களுக்காக தனிக்கோவில் இல்லை. இம்மூன்று அடியவரும் ஏகாம்பரநாதரை வணங்குவது போல் தோற்றமளிக்கின்றனர். இவர்கள் ஏகாம்பரநாதரை வணங்கி பேறு பெற்றவர்கள் ஆவர். மேலும் முதல் திருச்சுற்றில் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் ஆகிய நால்வர் உள்ளனர். ஏகாம்பரநாதரை பற்றி திருஞான சம்பந்தர் நான்கு பதிகங்களையும், திருநாவுக்கரசர் ஏழு பதிகங்களையும், சுந்தரர் ஒரு பதிகத்தையும் பாடியுள்ளனர். சுந்தரருக்கு இடக்கண் பார்வையளித்த தலம் இதுவேயாகும். நால்வரை வணங்கியதும் கருவறையில் உள்ள திரு ஏகம்பநாதரை காண்பதற்கு மகா மண்டபம், அர்த்த மண்டபம் ஆகியவற்றினை நாம் கடக்க வேண்டும்.
ரத சப்தமி அன்று மூலவர் லிங்கத்தின் மீது கதிரொளி படுவதற்கு ஏதுவாக கருவறை வாயில் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். காமாட்சி அம்பாள் பூஜித்த மணல் சிவலிங்கமே மூலஸ்தானமாகும். அம்பாள் கட்டி அணைத்ததற்கான தடம் லிங்கத்தில் இன்றும் உள்ளது என்பது சிறப்பு. மண் லிங்கம் ஆதலால் இந்த லிங்கத்தின் மீது தண்ணீர் படக்கூடாது. எனவே அபிஷேகங்கள் முதலிய அனைத்தும் ஆவுடையாருக்கே. இவருக்கு புனுகு மற்றும் வாசனைப் பொருட்கள் பூசி வெள்ளிக்கவசம் சாத்தி வழிபடுகின்றனர். லிங்க வகைகளுள் அம்பாள் அமைத்து வழிபட்ட இது தெய்வீக லிங்கமாகும். திங்கட்கிழமை தோறும் தல மகிமை தொடர்பான அம்மை தழுவும் கோலமுடைய கவசம் சாத்தப்படுகிறது. மூலவரான ஏகாம்பரநாதரை வணங்கியதும் அர்த்த மண்டபம், மகாமண்டபம் ஆகியவற்றினை கடந்து வரும்போது முதல் திருச்சுற்றில் உள்ள அறுபத்து மூன்று நாயன்மார்களை காணலாம். மேலும் முதல் திருச்சுற்றில் நால்வருக்கு அடுத்து அகத்தியலிங்கம், காசி விஸ்வநாதர், சந்தான கணபதி, சௌபாக்கிய கணபதி ஆகிய மூர்த்திகளையும் காணலாம். இங்கு பிரம்மா, விஷ்ணு, உருத்திரர் எனும் மூவரும் பூசித்த லிங்கங்கள் இருக்கின்றன. அவைகள் முறையே வெள்ளக்கம்பம், கள்ளக்கம்பம், நல்லக்கம்பம் எனும் பெயர்களுடன் விளங்குகின்றன. மூலலிங்கத்திற்கு பக்கத்தில் வடக்கே சண்டிகேஸ்வரரை காணலாம். ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட நூத்தி எட்டு திவ்ய தேசங்களுள் ஒன்றான நிலாத்துண்ட பெருமாள் ஏகாம்பரேஸ்வரர் சந்நிதியின் எதிரில் உள் திருச்சுற்றின் இடப்பக்கத்தில் அமைந்திருக்கிறார். திருச்சுற்றில் வலப்பக்கமாக சபாநாயகர் மண்டபம் உள்ளது. இந்த மண்டபத்தில்தான் ஏகாம்பரநாதரின் உற்சவத் திருமேனி உள்ளது. இம்மண்டபம் சோழர்களால் கட்டப்பட்டது. பெருவிழா காலங்களில் அபிஷேகங்களும் அலங்காரங்களும் இறைவனுக்கும் இறைவிக்கும் இம்மண்டபத்தில்தான் செய்யப்படுகிறது. சுவாமி உலாவுக்கு புறப்படுகின்ற சிறப்புடையது இம்மண்டபம். சபாநாயகர் மண்டபத்தில் உள்ள சுவாமி சோமஸ்கந்த வடிவில் காட்சியளிக்கிறார். அவ்வடிவம் ராசசிம்ம பல்லவனால் உபயமாக செய்து வைக்கப்பட்டது என்பர். காஞ்சி ஏகாம்பரநாதர் கோவிலின் தலமரமான மாமரத்தின் அடிதான் மிகவும் சிறப்புக்குரியதாகும். இம்மரம் நான்கு கிளைகளாக பிரிந்துள்ளது. இந்நான்கு கிளைகளிலும் காய்க்கும் பழங்கள் நான்கு விதமான சுவ சுவையுடையவனவாய் இருக்கும் என்பர். இப்பழங்கள் மிகச் சிறியதாகவே காணப்படும். இந்த பழங்களை யாரும் பறிக்க அனுமதிக்கப்படுவதில்லை. தழைத்துச் சிறப்புடன் விளங்கும் இம்மரம் தெய்வீகத்தன்மையுடைய மரமாக நம்பப்படுகிறது. இத்தெய்வீக மாமரம் இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு, கார்ப்பு ஆகிய நால்வகை சுவைகளை கொண்ட கனிகளை தருகிறது. திருச்சுற்றில் இடப்பக்கமாக மூலையில் ஆயிரத்தெட்டு லிங்கங்கள் சிறிய அளவினதாக ஒரே கல்லில் அமைக்கப்பட்டுள்ளன. ஆயிரத்தெட்டு லிங்கம் ஒரு பெரிய லிங்க அமைப்பில் செதுக்கப்பட்டுள்ளது. இது ஸ்ரீராமரால் பூசிக்கப்பட்டது என்பர். ஸ்ரீராமர் ராவணனை அழித்ததனால் ஏற்பட்ட பாவத்தை போக்கிக் கொள்ள காஞ்சிக்கு வந்து இந்த லிங்கத்தை வழிபட்டார் என்பர். ஆயிரத்தெட்டு லிங்கங்களை கொண்ட இந்த லிங்கத்தை கடந்து திருச்சுற்று வழியாக வந்தால் வலப்பக்கத்தில் ஏலவார் குழலி அம்மையை காணலாம்.
முருகப்பெருமான் மாமரத்தின் அடியில் தனிச்சிறுகோயிலில் எழுந்தருளியுள்ளார். மாவடி முருகரை கண்டபின் திருச்சுற்றாக வரும்போது இடப்பக்கத்தில் பள்ளியறையை காணலாம். நாள்தோறும் கோவிலில் ஏகாம்பரநாதருக்கு அர்த்தசாம பூசைக்கு பின்னர் பள்ளியறையில் பூசை நடைபெறும். பள்ளியறையை பார்த்த பின்னர் திருச்சுற்று வரும்போது இடப்பக்கத்தில் அம்பலவாணர் சன்னதி உள்ளது. ஆனந்த தாண்டவம் புரியும் நடராச பெருமானும் சிவகாம சுந்தரியும் அழகுடன் காணப்படுகின்றனர். இங்குள்ள சபை ஆகாச சபை எனப்படும். அம்பலவாணரை அடுத்து பைரவர் உள்ளார். பைரவரை கடந்து திருச்சுற்றாக வரும்பொழுது இடப்புறத்தில் ஆறுமுகக் கடவுளை காணலாம். பள்ளியறையை பார்த்த பின்னர் திருச்சுற்று வரும்போது இடப்பக்கத்தில் அம்பலவாணர் சந்நிதி உள்ளது. ஆனந்த தாண்டவம் புரியும் நடராச பெருமானும் சிவகாம சுந்தரியும் அழகுடன் காணப்படுகின்றனர். இங்குள்ள சபை ஆகாச சபை எனப்படும். அம்பலவாணரை அடுத்து பைரவர் உள்ளார். பைரவரை கடந்து திருச்சுற்றாக வரும்பொழுது இடப்புறத்தில் ஆறுமுகக் கடவுளை காணலாம். திருச்சுற்றின் வலப்புறத்தில் நவக்கிரகம் உள்ளது. அடுத்து இந்த திருக்கோவிலில் நம் வேண்டுதலுக்கு கிடைக்கும் பலன்களை பற்றி பார்க்கலாம். இத்தலத்தில் அம்பாளின் வேண்டுதல் சிவபெருமானிடம் சித்தியானதால் வரும் பக்தர்கள் அனைவரது வேண்டுதல்களும் இங்கு சித்தியாகிறது. திருமண வரம், குழந்தை வரம் ஆகியவை இத்தலத்து பக்தர்களின் முக்கிய பிரார்த்தனையாகும். இத்தலத்து சிவபெருமானை வணங்கினால் முக்தி கிடைக்கும் என்பது ஐதீகம். தவிர மன நிம்மதி வேண்டுவோர் இத்தலத்துக்கு பெருமளவில் வருகின்றனர். இது திருமணத்தலம் என்பதால் இங்கு திருமணம் செய்து கொள்ள ஏராளமான பக்தர்கள் வருகின்றனர். சுவாமி, அம்பாள் ஆகியோருக்கு வேஷ்டி சேலை படைத்தல், அன்னதானம் செய்தல் தவிர வழக்கமான அபிஷேக ஆராதனைகள் ஆகியவற்றை இத்தலத்துக்கு வரும் பக்தர்கள் முக்கிய நேர்த்திக் கடன்களாக செய்கின்றனர். அடுத்து இத்திருக்கோவிலுக்கு செல்லும் வழித்தடம் பற்றி பார்க்கலாம். காஞ்சிபுரம் நகரின் மத்தியில்தான் இந்த திருக்கோயில் உள்ளது. பஸ் ஸ்டாண்டிலிருந்து நடந்தே சென்று விடலாம். ஆட்டோ வசதியும் உள்ளது. இந்த பதிவின் டிஸ்கிரிப்ஷனில் கூகுள் வழித்தடத்தை நாங்கள் கொடுத்துள்ளோம். வேண்டும் அன்பர்கள் அதை பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்து இந்த திருக்கோயில் நடை திறந்திருக்கும் நேரத்தை பார்க்கலாம். இந்த திருக்கோயில் காலை ஆறு மணி முதல் மதியம் பன்னிரண்டரை மணி வரையிலும், மாலை நாலு மணி முதல் எட்டரை மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். நம் Aalayam Selveer அன்பர்கள் அனைவரும் தங்கள் வாழ்நாளில் ஒரு முறையேனும் இந்த திருத்தலத்திற்கு சென்று அம்மையப்பனை தரிசித்து அருள் பெற வேண்டும் என்று நாங்கள் வாழ்த்தி வணங்குகின்றோம். நாம் ஏற்கனவே சொன்னது போல இது ஒரு பெரிய பதிவுதான். ஆனால் அனைவரும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு. எனவே இந்த பதிவை அனைவரும் பார்த்து மற்றவர்களுடன் பகிருமாறு மீண்டும் ஒரு முறை நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் ஒரு சிறப்புமிக்க பழமையான கோவில் பற்றிய பதிவுடன் விரைவில் சந்திக்கின்றோம். இந்த முக்கியமான பதிவை முழுமையாக பார்த்ததற்கு மிக்க நன்றி. இந்த பதிவு பிடித்திருந்தா லைக் செய்யுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யறது மட்டும் இல்லாமல் மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் செய்யுங்க. அப்போதுதான் இப்படிப்பட்ட பழமையான கோவில் பற்றிய பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி. வாழ்க வளமுடன்.